குட் மார்னிங் குட் மார்னிங் வந்து இருக்கு ஒரு பத்து ரூபாய் குட் மார்னிங் குட் மார்னிங் பி ஏஸ் பண்றேன் இன்டர்வியூ போனோம்

எனக்கு எப்படி வேலை கிடைக்கும்னு நம்பிக்கை எனக்குழுகாப்படிக்கும் ஆனா நீ வந்துட்ட அது ரொம்ப ஆபத்து பணம் வச்சிருக்கேன் ஒழுங்கா போய் வேலை படிக்கும்போது நீ எல்லாருக்கும் உதவி அந்த நல்ல குணம் விட்டு பண்ணுவேன் போகவே இல்லடா இதே மாதிரி வாழ்க்கை எல்லாரையும் காப்பாத்துடா சீதாராமா

ஆகையினால உன்னையே மாப்பிளைய க தீர்வாரம் பண்ணிட்டேன் மன்னிக்க சார் வேலை கிடைச்சப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருந்தேன் ஆஹ் கல்யாணம் பண்ணிக்கிறதே வேலையா தர்றீங்க நான் அதுக்கு நாய்க்குல சார் கால விடுங்க அட்வான்ஸ் பத்தாயிரம் மாச சம்பளம் ஐயாயிரம் தனி கார் ஏர் கண்டிஷன் ரோம் என் மகா மனைவி என் சாம்ச அண்ட் சைக்கிள் ஃபை விருமாக உன் கையில இருக்க சார் நீ போ வந்த அட்வான்ஸ் பத்தாயிரத்துலயே வந்துட்டேன் சார் நீ வருவேன்னு எனக்கு தெரியும் கேரா நான் கல்யாணம் பண்ணிட்டு என்ன செய்யணும் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்க சொல்ல காலை எட்டு மணியில இருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் நான் சொல்றதை நீ கேட்கணும் ராத்திரி எட்டு மணியில இருந்து காலை எட்டு மணி வரைக்கும் என் மக சொல்றத நீ கேட்கணும் அப்படியே செய்யணும் சார் நான் உனக்கு மாமனாரா இருக்கலாம் என் மக உனக்கு மனைவியா இருக்கலாம் அந்த உறவை எல்லாம் வச்சு உரிமை கொண்டாடக்கூடாது மரியாதையா சார் அப்படியே இன்னொரு முக்கியமான விஷயம் நான் மிலிட்ரி ரிட்டர்ன் எனக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் அதுல ஏதாவது கடு குறைஞ்சதே நான் பேச மாட்டேன் துப்பாக்கி தான் பேசுறான் ஓகே சார் அல்லது ஒரு செலெக்ஷன் ஏவோட் ஆ பையன் நல்லா தாளம் போடுறான் நல்லா ஜாலா நாளைக்கே நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃப் அக்ரிமெண்ட் போட்டு உனக்கு அட்வான்ஸ் கொடுத்து அல்லது பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய் டிராப் பண்ணி மாப்பிள்ளைய விலைக்கு வாங்கின செலவு பத்தாயிரம்னு கணக்குல எடுக்க உம் ஆஹ் நீங்க மாப்பிள்ளையா வர போறீங்க என்னது மாப்பிளம் நடத்து வர்ற மாப்பிள்ள இப்ப கல்யாணம் நடந்து உனக்கு இல்ல என் மகளுக்கு நீ வேலைக்கு சேர அக்ரிமெண்ட் போட்டு வர்றோம் ஞாபகத்தில் வச்சுக்கோமே செய்யு

Please, God. Please go fast. fast. Catch up, catch up. Stay up. Stay up, Save up.

கொஞ்சம் நில்லுங்க சார் அப்பா அம்மாவுக்கு தண்ணில கண்டம் இருக்கு என் ஜாதகத்துல இருக்கு அது எப்ப ஒரு முறை பயந்து நடுங்கிட்டே இருந்த இன்னைக்கு அந்த கண்டமும் வந்துருச்சு கண்ட தெய்வமா நீங்களும் வந்து என்ன காப்பாத்துக்கீங்க உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சார் பாருங்க இப்படி நீங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் ஓடி போயிடுவாமா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக உங்களுக்கு எத்தனை தடவை வேணும்னாலும் நன்றி சொல்லுவாங்க சார் சொல்றேன் ரொம்ப நன்றி சார் இப்ப பாருங்க ஏதோ பிறக்கிறோம் ஒரு நாள் சாகத்தான் போறோம் இடையில உயிர் வாழற கொஞ்ச நாட்கள்ல நம்மால முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது உபயோகமா இருக்குங்கிறதா என்னுடைய ஆசை நான் வரட்டுங்களா என்ன தன்மை எவ்வளவு தன்னடக்கும் எவ்வளவு பெரிய தத்துவம்